Friends, welcome to Makisa Vlogs. Makisa Vlogsக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம வந்து இருக்கன்குடி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய்கிட்டு இருக்கோம். பஸ் ட்ராவல் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இருக்கன்குடி வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், கோயில். ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போய்கிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வந்தாச்சு. இதுதான் இருக்கன்குடி மாரியம்மன் கோயில். இது ரொம்ப ஃபேமஸான கோயில். இந்த சைடு வந்து எல்லோரும் பொங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது எங்கள் தாத்தா வந்திருந்தது ஊர்லேருந்து. இது எங்கள் ஆச்சி, எங்கள் மாமா. கடா வீட்டுக்கு சாப்பிட வந்தோம். இது கோயில் வாசல். என் பாப்பா வந்திருந்தா, கிருஷ்ணபிரியா. ஜாலியாக ஷாப்பிங் பண்ண போனோம். அவளுக்கு இதுதான் பிடிச்சிருந்தது, டாக்டர் செட் வாங்கியாச்சு. கடை ரொம்ப அழகாக இருந்தது. கிளிப்பெல்லாம் அழகாக இருந்தது, வளையல் கிளிப்பு. இருக்கன்குடி ஃபேமஸ்க்கு மறிக்கொழுந்து அதுவும் வாங்கியாச்சு. இப்போ ரிட்டர்ன் போய்கிட்டு இருக்கோம் பஸ்ஸில் லாத்தியாலத்துக்கு. இந்த பாதையில் தான் வந்தால் இந்த பாதையில் தான் போகணும். இப்போ
நாகலாபுரம். இப்போ நாகலாபுரம் வந்தாச்சு. நொங்கு சாப்பிட்டுட்டு இருக்கா இசானா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நொங்கு சாப்பிட்டு நொங்கு நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. திரும்பி இப்போ ஊருக்கு வந்தாச்சு. லாத்தியாலம் வந்தாச்சு. நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷனு, அதுக்கு சேலை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சேலை நல்லா இருந்தது. நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
நிறைய சேலை இருந்துச்சு, நல்லா இருந்தது சேலை. அப்படியே பர்ச்சேஸ்லாம் பண்ணி
ஃப்ரெண்ட்ஸ், பஸ் ஸ்டாண்டில் பஸ்க்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பஸ்க்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இது விளாத்திகுளம் bus stand.
Okay, bye friends.